ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நம்மெல்லாம் பார்த்துருக்குறோம், கமலஹாசன் வந்து கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், அதோட விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருந்தார். அதோட பெயரை வந்து எப்படி செஞ்சாருன்னா, முஸ்லீம்களோட அந்த அரபி எழுத்து அது வர மாதிரி ஒரு டிசைன் அமைத்து விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டைட்டிலை அதுபோல் அமைச்சார். அப்போவே நமக்கு புரிஞ்சு போச்சு இவர் எதனால் அப்படி அந்த விஸ்வரூபம்னு சாதாரணமாக எழுதாமல் ஒரு அரபு லெட்டரில் அதை வடிவமைச்சார். அது பாராட்டலாம்னு நினச்சா அப்படி இல்லை, அது வந்து சிறுபான்மையர்களை கவர்றதுக்கான ஒரு வழிங்கிறது நமக்கு புரிஞ்சுது. அதே சமயத்தில் படம் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானது அப்படின்னு ஒரு கருத்து முஸ்லீம்கள் மத்தியில் பரவுச்சு. உடனே என்ன செஞ்சார், அவங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ண உடனே என்ன பண்ணார், ஐயோ இப்படி எனக்கு எதிர்ப்பு கிளம்பிருச்சே, நான் இந்த படம் மட்டும் இந்தியாவில் வெளிவிடலைன்னா, தமிழகத்தில் வெளிவரலைன்னா நான் வெளிநாட்டுக்கு போயிடுவேன், அங்கே போய் செட்டில் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்தாரு. அப்புறம் அது ஒரு வழியாக அடங்கி படம் வெளியில் வந்ததுன்னு வைங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவர் நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. அதில் வந்து ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் தாத்தா வருவார். அந்த இந்தியன் தாத்தா வந்து எங்கெல்லாம் ஊழல் இருக்குதோ அதையெல்லாம் ஒழிச்சு கட்டுறதுக்கான முயற்சி பண்ணுவார். அதே சமயத்தில் அவருடைய மகன் சந்துரு அப்படிங்கிற ஒரு கேரக்டர்லேயும் கமலஹாசன் தான் நடிச்சிருப்பார். அவர் வந்து இந்த ஆர்டி ஆஃபீஸில் லஞ்சம் வாங்குகிற ஒரு நபராக நடிச்சிருப்பார். அதாவது அதிகாரிகள் வீட்டில் போய் வாச தொளிக்கிறது, தூக்கிறது, அந்த வேலையை செய்கிறதான ஒரு கேரக்டர் தான் அந்த சந்துரு கேரக்டர். இப்போ வந்து இதே கமலஹாசன் இப்போ என்ன செய்கிறாருன்னு அறிவாலயத்தில் பெருக்கி கூட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறார். அந்த அளவுக்கு வந்துட்டார். ஊழலை ஒழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்லிட்டு அரசியல் கட்சியை மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு சொல்லிட்டு கழகங்கிற பேர் இல்லாமல் அவாய்ட் பண்ணி மக்கள் நீதி மையங்கிற பேரில் கட்சி துவங்கினார். அவர் துவங்கும் போதே அவங்க அண்ணன் சந்திரகாசன் சொல்லிட்டார், இதெல்லாம் கதைக்காகாது, இவனாவது கட்சியை நடத்துகிறதாவதுன்னு சொல்லிட்டார். அவருக்கு தெரியும், கூட பிறந்தவனாச்சே, அவன் வண்டவாளம் பூரா அவருக்கு தெரியும். அதனால் அவர் அப்படி சொன்னார். இவர் ரஜினிகாந்த் என்ன சொன்னார்? நான் அரசியல், ஆன்மீக அரசியல் நடத்த போகிறேன், கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்ன உடனே இவருக்கு பொறுக்கலை. நானும் ஊழலை ஒழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புனார். ரஜினிகாந்த் பின் வாங்கிட்டார். கேட்டால் எனக்கு கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, வயசாயிடுச்சு, என்னால் செய்ய முடியாது, அரசியல் பண்ண முடியாதுன்ட்டு பெருந்தன்மையாக விலகிட்டார். இவர் என்ன செஞ்சார்? நான் ஊழலை ஒழிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லி புரியாத பாஷையில் நிறைய பேசி என்ன செஞ்சார்? கோயம்புத்தூரில் போட்டியிட்டார். அங்கே வானதி ஸ்ரீனிவாசன்ட்ட மண்ணை கவர்னார். அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னு சொன்னால், இவர் ஊழலை ஒழிக்கிறதுக்கான இந்தியன் தாத்தா இல்லை. இவர் சந்துரு கேரக்டரில் வர அவருடைய மகன் கேரக்டர் தான். லஞ்சம் வாங்கிறத, அப்புறமா அதிகாரிகள்கிட்ட அவங்க வீட்டு வாசலை தொளிக்கிறது, தூக்கிறது, அந்த கேரக்டர் தாங்கிறது நமக்கு புரிஞ்சு போச்சு. ஒரு சாதாரண ராஜ்யசபா சீட்டுக்காக இந்த ஊழலை ஒழிப்புன்னு சொல்லிட்டு அவங்களுடைய திமுகவுடைய டிவியெல்லாம் உடச்சி டார்ச் லைட்டால் நாடகம் பண்ணவர். அன்னைக்கு ஒருத்தர் ஒரு நிருபர் கேட்குறாரு, நீங்கள் என்னமோ ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னீங்களே, இப்போது திமுக கூட சேர்ந்துருக்கீங்களேன்னா தலை தெறிக்க ஓடுனார். என்ன சொன்னார்? அது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் இவரெல்லாம் நம்பி தயவுசெய்து ஓட்டு போட்டு உங்களுடைய ஓட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இவர் ஒரு நாளும் இவர் வந்து நல்லது செய்ய போகிறதில்ல. இவரை நம்பினவங்கெல்லாம், இவரை நம்பி இவருடைய கட்சியில் சேர்ந்தவங்கெல்லாம் தலையில் தலையில் அடித்து வெளியில் ஓடிட்டாங்க. அவர் அப்போவே சொன்னார், என் வாசல் எப்பொழுதும் திறந்தே இருக்குது, நான் ஏதாவது தவறு பண்ணால் நீங்கள் தாராளமாக வெளியேறலான்னு சொன்னார். அதை பிடிச்சிக்கிட்டாங்க. ஒருத்தர் கூட அவர்கிட்ட இப்போ இல்லை. இப்போ இவர் என்ன செய்கிறாரு? அறிவாலயம் வாசல்லையும் ஸ்டாலின் வீட்டு வாசல்லையும் தூத்து தொளிச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் தயவுசெய்து இவர் இந்த லட்சணத்தில் ராஜ்யசபையில் போய் என்னத்தை குழப்ப போகிறாருன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.